காலை வணக்கம். அதாவது வந்து தோட்டத்தை எப்படி கலக்கிறது அப்படின்னு கலக்கிறோம். இந்த மாதிரி லீடர்ஸ் கொடுக்குற ரேஷோவை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் அதனுடைய பலன் கிடைக்கும். இது மாதிரி நம்ம இந்த மாதிரி இந்த விவசாயிகளுக்கு சந்தேகமாக இருந்தால் இந்த வீடியோவை பார்த்துக்கலாம். இது மாதிரி கலக்கணும். ஏன்னா போன வருஷம் இதே நேரம் பச்சை மிளகாய் சாகுபடியில் வெறும் ஒரு ஏக்கரில் 2.5 டன் வரைக்கும் நம்ம மகசூல் எடுத்துட்டோம். அந்த ரெக்கார்டு நமக்கு இருக்குது. அதுவாசி இப்போ இந்த சீசன் ஆரம்பிச்சிச்சு பச்சை மிளகாய் சாகுபடிக்கு. இதே போஸ்டோ புறமேச்சிக்கு நம்ம அடி உரமாக கொடுத்து அதே மகசூலை கொடுக்குறோம். ஏகப்பட்ட விவசாயிகள் இப்போ வரைக்கும் பச்சை மிளகாய் நடவு செய்து பலன் அதிகமாக கிடைக்கவில்லை. ஆனால் பச்சை மிளகாய் விலையும் 100 ரூபாய் போய் கொண்டிருக்கிறது என்பது உண்மை. இதே மாதிரி கலந்ததுக்கு அப்புறம் இதை நல்லா கலக்கணும். நம்ம இது நல்லா முக்கிய வச்சு கலக்கணும். இது மாதிரி மிக்ஸ் பண்ணுறோம் நம்ம மண்ணை நல்லா 2 முறை 3 முறை இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ரெண்டாவது பக்கெட் எடுக்கணும். நல்லா கலக்கணும். இதையும் கலக்கிட்டு பக்கெட்டில் எடுத்து ஃபீல்டை கட்டணும். இந்த ட்ரிப்பில் வந்து
கவரு கவர்.
ட்ரிப்பை காட்டப்பா ட்ரிப்பில் நடவு செய்ய போகிறோம். பாதியாக இருந்தால் பாதியில் போட போகிறோம். எப்படி எரியுறது அப்படின்னு இதுலேருந்து ட்ரிப்லேருந்து இங்கிட்டு 3 அடி இங்கிட்டு 3 அடி 6 அடி நம்ம எடுத்து இது மாதிரி போடணும். அதனால் இது மாதிரி போட்டுக்கிட்டே போகணும். அதுக்கப்புறம் நடவு நடப்போம்.
போட்டுட்டு அதுக்கப்புறம் நடவு. ஏன்னா நிலத்துக்கு எல்லாத்துக்கும் போட்டோம்னா கொஞ்சம் காஸ்ட் அதிகமாகும் அப்படிம்பாங்க. அது வாசி ட்ரிப்லேருந்து 3 அடி இந்த பக்கம், 3 அடி இந்த பக்கம், மொத்தம் 6 அடி கணக்கில் அதை அப்படியே சிதறி விட்டு அப்படியே நடவ ஆரம்பிக்கிறோம். நன்றி.